Hi friends, welcome to Kolkata Tamizhachi. எல்லோரும் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க. எஸ், இது என்னோடய லாஸ்ட் வீடியோவாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து என் ஹஸ்பண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. நாங்கள் kolkataலேருந்து சத்தீஸ்கருக்கு போக போகிறோம். சேனலோட நேம் வந்து kolkata tamizhachi அப்படின்னு வச்சுருக்கேன். எப்படி kolkata தமிழச்சின்னு வச்சுட்டு சத்தீஸ்கரை பற்றி வீடியோ போடுறதுன்னு எனக்கு ஒரு யோசனையாகவே இருக்குது. சேனல் நேம் எதுவும் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு தோணுச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். இல்லை இதே நேம்லேயே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். அப்படி ஏதாச்சும் புது நேம் வைக்கலான்னா உங்கள் சஜஷனையும் சொல்லுங்கள். அது வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும் நம்ம சேனலுக்குன்னா நான் கண்டிப்பாக அந்த நேமை வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ப்ளஸ் இங்கேருந்து நான் சத்தீஸ்கர் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு ஒன் மந்த் அந்த மாதிரி டைம் எடுக்கும். அதுக்குள்ளே ஏதாச்சும் வெஸ்ட் பெங்காலில் கவர் பண்ணாமல் நான் ஏதாச்சும் விட்டுருந்தா சொல்லுங்கள், அதையும் கவர் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். அது இல்லாமல் இந்த வீடியோவில் நான் நிறைய thanks சொல்லணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அதையும் சொல்லலாம். ப்ளஸ் வந்து உங்களோட மனசில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் போட்ட வீடியோ எல்லாமே வந்து வெஸ்ட் பெங்காலை பற்றினது, ஒன்று ரெண்டு எங்கள் அப்பாவோட விவசாயம் பற்றின வீடியோ அந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். ஆரம்பத்தில் அந்த அளவுக்கு எனக்கு வீடியோ எடுக்க தெரியாது, அதை எடிட் பண்ணவும் தெரியாது. பட் இப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி அப்படிலாம் போட்டுட்ருக்கேன். செவன் மினிட்ஸ் ஃபிஃப்டி செகண்டில் ஒரு வீடியோ இருக்குன்னா ஒரு டென் செகண்ட் இழுத்தேன்னா எனக்கு வந்து எயிட் மினிட்ஸ் வீடியோ கிடைக்கும், ரெவன்யூ ஜாஸ்தி வரும் அப்படின்னு ஒரு நாள் கூட நான் அந்த வீடியோவை எக்ஸ்டெண்ட் பண்ணதே கிடையாது. அதை நான் எப்போவுமே நினைப்பேன், வளவல கொல கொலன்னு போடக்கூடாது, எப்போவுமே நம்ம போட்டால் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக என்ன சொல்ல வருமோ அதை கரெக்டாக சொல்லிடணும், கன்வே பண்ணிடணுன்றதில் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். அப்படி தான் நான் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். பட்டு உங்களுக்கு என்ன தோணுது, அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லை நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கேனா இல்லை எதையாச்சும் திருத்திக்கணுமா அப்படின்றது எனக்கு புரியும். ஏன்னா நான் நெக்ஸ்ட்டு வந்து ச சத்தீஸ்கர் போக போகிறேன். அது வந்து பழங்குடியின மக்கள் வாழற ஸ்டேட். அங்கே மோஸ்ட்லி நிறைய பேர் பழங்குடிகள் தான் வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. வெஸ்ட் பெங்காலை விட சத்தீஸ்கர் நமக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். நானும் ஈகர்லி வெயிட்டிங். பாப்பாவுக்கு சர்டிஃபிகேட் அதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம அங்கே போக போகிறோம். எப்படி இங்கேருந்து எப்படி அங்கே கிளம்பி போகிறோம் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வீடியோவாக பண்ணி போடுறேன். நெக்ஸ்ட் வந்து இது வந்து thanks பண்ணுறதுக்கான டைம். நான் யாருக்கெல்லாம் thanks பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். பட் இது வந்து வெஸ்ட் பெங்காலை விட்டு கிளம்புறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த thanks நான் சொல்லியே ஆகணும். இந்த சேனல் வந்து நான் இங்கே தான் வெஸ்ட் பெங்காலில் இருக்கும்போது இப்போ நாங்கள் இருக்கிற இந்த வீட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு ஒரு வித்து போட்டது அப்படின்னு சொன்னால் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒய்ஃப், அவங்க பேர் வந்து ஜெயந்தி. நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். வந்த புதுசில் என் ஹஸ்பண்ட் காய்கறி அதெல்லாம் வாங்கி தருவாங்க. நான் சமைச்சிக்கிட்டு வீட்லேயே இருந்தேன். அவங்க தான் ஸ்கூட்டியில் ஒரு ஏஞ்சல் மாதிரி வந்து போகலாம், நம்மளும் வாங்க முடியும் அப்படின்ட்டு எனக்கு காட்டினவங்க அவங்க தான். அவங்க கூட போய் தான் அவங்க எப்படி வாங்குறாங்க, அவங்களால வாங்க முடியுதுன்னா நம்மளாலும் முடியும் அப்படின்னு எனக்கு அப்போ தான் தோணுச்சு. அவங்க யூஸ் பண்ணுற வார்த்தைகளெல்லாம் கவனித்து நானும் அடுத்து ஒரு ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன் லோக்கல் மார்க்கெட்டில். ஸோ ஜெயந்தி ரொம்ப thanks. நீங்கள் க என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகலன்னா கண்டிப்பாக நான் அந்த கதவை தாண்டி West Bengal இல் ஒரு கல்யாணியில் ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே அந்த கதவை திறந்துட்டு வெளியில் வந்தே இருக்க மாட்டேன். உங்களுக்கு நான் thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks. அதுக்கப்புறம் ஒரு பெரிய thanks சொல்லணுன்னா என் தம்பிக்கு தான். ஒரு என்ன சொல்கிறது, இதெல்லாம் இதில் ஜெயிக்க முடியுமா, ஒன்றுமே ஒரு ஐடியாவே கிடையாது. அது இதை பற்றி வீடியோ போடுறத பற்றி ஒரு ஐடியாவே இல்லாமல் என் தம்பி என்னை நம்பி நம்ம அக்கா ஏதாச்சும் பண்ணால் அதை கரெக்டாக தான் பண்ணுவாங்க. என்ன சொல்கிறது, நான் எப்போவுமே வந்து ரொம்ப பர்சனலாக அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போட மாட்டேன். யாரையும் ஹர்ட் பண்ணுறது எப்போவுமே என்னோடய வீடியோ கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி தான் போடுவேன். என் மேலே நம்பிக்கை வச்சு அக்கா நம்மளோட மரியாதையும் காப்பாற்றுவாங்க, பட் அவங்க எது பண்ணாலும் கரெக்டாக தான் பண்ணுவாங்கன்னு நம்பி எனக்காக ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தான் என் தம்பி. ஸோ அவனுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். யாருமே என்னை நம்பாதப்ப என்னை நம்பினது என் தம்பி தான். ரொம்ப தேங்க்ஸ்டா தம்பி. எனக்கு தம்பி இல்லை, உன்னை நான் எப்போவுமே வந்து என் அப்பா இடத்துல தான் பார்க்குறேன். ஸோ எப்போவுமே நீ அப்படி தான் இருந்திருக்க. அடுத்த விஷயம் வந்து என்னோடய பாப்பாங்களுக்கு நான் ரொம்ப thank பண்ணணும். சில சமயத்தில் நான் வீ நான் பொருளெல்லாம் வாங்கும்போது அவள் தான் என்னை என்னை வந்து வீடியோ எடுத்து கொடுப்பா. பெரியவ. சின்னவ வீட்டில் இருக்கும்போது ஏதாச்சும் திறந்து காட்டுறது அது மாதிரி இருக்கும்போது அவள் வீடியோ எடுப்பாள். ஸோ என்னோடய பெரிய பாப்பா யாழினிக்கும் thanks, சின்ன பாப்பா தனுஸ்ரீக்கும் thanks. N husband of course அவருக்கு நான் சொல்லியே ஆகணும். நிறைய பேர் இருக்காங்க, பொண்ணுங்க வெளியிலேயே வரக்கூடாது, நம்ம காலுக்கீழே இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிற நிறைய ஆம்பளைங்களை நான் பார்த்துருக்கேன். பட் என் ஹஸ்பண்ட் ஒரு நாள் கூட அப்படி சொன்னதில்லை. ட்ரை பண்ணு அப்படின்னு என்னை ஃப்ரீயாக தான் விட்டுருக்காரு. ஸோ அவருக்கு என்னோடய thanks நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து சட்டி சத்தீஸ்கரில் பார்க்கலாம். மேபி இங்கே இருக்கிற ஒன்று ரெண்டு வீடியோஸை நான் கவர் பண்ணி உங்களுக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களோட சஜஷன் எதனா இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை வீடியோவாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.